குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் மாலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. இந்த குரு பூர்ணிமா மனிதன் என்ற ஜீவாத்மா தனது அந்தராத்மா கொண்டு வணங்க வேண்டியது மகா பெரியவா என்ற பரமாத்மா. இந்த குரு பூர்ணிமா நன்னாளில் மகா பெரியவா பற்றி பேசும் பேறு எனக்கு கிடைத்தது நான் செய்த பாக்கியம் என்று கூறி முதல் நிகழ்விற்கு போகலாம். பெரியவாக்கு நகைச்சுவை உணர்வு அதிகம். ஒரு தடவை ஒரு சிஷ்யரை பார்த்து, சந்தியாவந்தனம் ஆச்சா, சுக்லாம்பரதரம் ஆச்சா என்று கேட்டார். சீடரும் ஆச்சு என்று தலையசைத்தார். அதற்கு பெரியவா, சுக்லாம்பரதரம் சொன்னையான்னு நான் கேட்கல, ஆச்சான்னு தானே கேட்டேன் அப்படின்னு கேட்டார். சீடருக்கு ஒன்றும் புரியாமல் குழம்பி போனார். பெரியவா சீடரிடம், சுக்லாம்பரதரம் சொல்லு பார்ப்போம் அப்படின்னார். உடனே சிஷ்யர், சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே என்று சொன்னார். பெரியவா கேட்டா, இதற்கு அர்த்தம் தெரியுமோ? தெரியும் அப்படின்னு பதிலளித்த சீடர், வெள்ளை உள்ளம், யானையின் கருப்பு நிறம், 4 கரங்கள், பிரகாசமான முகம், எல்லாரையும் நினைக்க செய்யும் உருவம் ஆகியவற்றை கொண்ட விநாயகரை நினைத்தால் எல்லா தடைகளும் கவலைகளும் நீங்கும் என்றார். உடனே பெரியவா, இதற்கு வேறொரு அர்த்தம் இருக்குது, அது உனக்கு தெரியுமோ என்று சொல்லி சிரித்தார். சுக்லாம் என்றால் வெள்ளை, அதாவது பால். விஷ்ணும் என்றால் கருப்பு, அதாவது டிகாக்ஷன். சசிவர்ணம் என்றால் கருப்பும் வெள்ளையும் கலந்தது, அதாவது காப்பி. சதுர்புஜம் என்றால் 4 கை, அதாவது மாமியோட இரு கைகளால் காப்பியை கொடுக்க மாமாவின் இரு கைகள் அதை பெற்றுக்கொள்ளும். தியாயேத் என்றால் நினைத்தல், அதாவது இப்படி காப்பி கொடுப்பதை மனதில் நினைப்பது. பிரசன்னவதனம் என்றால் மலர்ந்த முகம், அதாவது காப்பியை மனதில் நினைத்ததும் மாமாவின் முகம் மலர்ந்துவிடும். சர்வ விக்னோப சாந்தையே என்றால் எல்லா கவலையும் நீங்குதல், அதாவது காப்பி குடித்தால் கவலை நீங்கி மனம் சாந்தமாகிவிடும். சுக்லாம் பரதரம் ஆச்சா என்பதில் காப்பி குடிச்சாச்சா என்ற அர்த்தம் அடங்கியிருக்கிறது என்று தெரிந்து கொண்ட சீடர்கள் தங்களை மறந்து சிரித்தனர். அடுத்த நிகழ்வு, ராமநாதன் அவர்கள் தன் பெண்ணின் கல்யாணத்திற்காக காஞ்சிபுரத்தில் ஒரு முதலியாரிடம் கடனாக பணம் கேட்டிருந்தார். அவரும் தருவதாக ஒப்புக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் சுமார் 3 மணிக்கு வர சொல்லியிருந்தார். அந்த நாளில் செங்கல்பட்டிலிருந்து கிளம்பிய ராமநாதன் காஞ்சி சென்று முதலியார் வீட்டுக்கு செல்வதற்கு முன் மகானை தரிசித்துவிட்டு செல்ல எண்ணம் கொண்டார். அன்றைய தினம் மதியம் 2 மணிக்குத்தான் பெரியவா தரிசனம் கிடைத்தது. சரி, தரிசனம் செய்துவிட்டு உடனே கிளம்பி விடலாம் என்று நினைத்தவரை அன்று ஏனோ ஸ்ரீ மகா பெரியவா விடுவதாக இல்லை. என்றைக்கும் இல்லாமல் இவருடன் பல விஷயங்களை பெரியவா பேச ஆரம்பித்து விட்டார். பெருந்தெய்வத்திடமே பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று ராமநாதனின் மனம் எண்ணாமல் 3 மணிக்கு வர சொல்லியிருந்த முதலியாரை பற்றியே சஞ்சலப்பட்டு தவித்து கொண்டிருந்தது. மணி 3:30 தாண்டி 4, 5 என்று ஓடிக்கொண்டிருந்தது. சாட்சாத் சர்வேஸ்வரர் இவரை அத்தனை நேரமும் விடாதவராய் பேசி அருளிக்கொண்டே இருந்தார். ஒருவாறாக சுமார் 5:30 மணி வாக்கில் ஸ்ரீ பெரிவாளிடமிருந்து இவருக்கு உத்தரவு கிடைத்தது. ஓட்டமும் நடையுமாக முதலியார் வீட்டை நோக்கி விரைந்தார் ராமநாதன். குறிப்பிட்ட நேரத்தில் செல்லாமல் இத்தனை தாமதமாக செல்கிறோமே, முதலியார் இருக்க வேண்டுமே, அப்படியே இருந்தாலும் அவர் மனம் மாறி பணம் தராமல் அனுப்பிவிடுவாரோ என்று இவர் மனதில் கலவரமும் பயமும் கலக்கமும் உண்டாயிற்று. மெதுவாக முதலியார் வீட்டை தட்டினார். உடனே முதலியார் வந்து கதவை திறந்தார். வாங்க வாங்க என வரவேற்றவர், நான் 3 மணிக்கு உங்களை வர சொல்லியிருந்தேன், ஆனால் எனக்கு திடீர்னு வெளியே போக வேண்டிய வேலை வந்துடுத்து, உங்களுக்கு எப்படி தகவல் தர்றதுன்னு தெரியல, இப்போதான் வீடு திரும்பினேன். இத்துடன் இன்னைக்கு மாலை 6 மணி வரையில் யோகமும் சரியில்லைன்னு அப்புறம் தெரிஞ்சது. அதனால் உங்களை 6 மணிக்கு வர சொல்லலான்னு நானே நினச்சின்னு இருந்தேன். நீங்களே சரியான நேரத்திற்கு வந்திருக்கேள். இப்போது நல்ல நேரம், பணத்தை வாங்கி கொள்ளுங்கள் என்றார். ராமநாதனுக்கு மெய் சிலிர்த்தது. ஒரு அற்ப விஷயம்தான், நான் கடன் கேட்டு வந்த நேரம் சரியில்லை என்பதற்காக இப்பெருந்தெய்வத்தின் அனுகிரக மேன்மை தன்னை காலம் கடக்க வைத்து நல்ல நேரம் வரை தடுத்து ஆண்டு கொண்டது போல அமைந்திட்ட சம்பவத்தின் விசேஷத்தை எண்ணி எண்ணி ராமநாதன் உருகினார். மகானின் திவ்ய சந்நிதியில் எது நடந்தாலும் அது ஏதோ ஒரு காரணத்திற்காகவும் அதே சமயம் ஏதோ ஒரு நல்லதற்காகவும் மட்டுமே நடப்பதாகவும் அமைவது சாட்சாத் அந்த தெய்வத்தின் அனுகிரக மேன்மையினால் அன்றோ?
அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம் என்று அந்த மகானின் பாதத்தை பணிந்து இந்த குரு பூர்ணிமாவில் மகா பெரியவா என்ற குரு என்ற தெய்வம் நமக்கு கிடைத்தது நாம் செய்த பாக்கியம் என்ற பெருமையுடன் இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.